இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, உங்களை இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, மீண்டும் ஒரு நாளை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாக நீர் எங்களை நடத்தும் போது, உம்முடைய அருள் கரத்தை நாங்கள் கண்டு பாவிக்கும் போது, நாங்கள் நடக்கின்ற வழியிலெல்லாம் உம்முடைய அருள் பிரசன்னத்தை உணரும் போது உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய தலைமுறையை ஆசீர்வதித்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாக தொடர்ந்து நடக்க முடியும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் 12ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை. இரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். எகிப்து நாட்டில் நான் அவர்களை சாகடிக்கும் போது கொல்லும் கொள்ளை நோய் எதுவும் உங்கள் மேல் வராது. இஸ்ரேல் மக்களுக்கு இருக்கின்ற வீடுகளின் அடையாளம்தான் ஆட்டுக்குட்டியின் இரத்தம். இந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம்தான் பாஸ்காவில் அவர்களை கடந்து வரச் செய்தது. இன்று இறை வார்த்தை இருக்கும் வீடுதான் உங்கள் இதயம். இறை வார்த்தை தான் உங்கள் வீட்டின் அடையாளம். இறை வார்த்தையால் கடவுள் உங்களோடு இருக்கிறார். இறை வார்த்தை உங்கள் இதயங்களிலும் இல்லங்களிலும் இருக்கிறது. உங்கள் வீட்டின் மேல், உங்கள் பிள்ளைகளின் மேல், உங்கள் தலைமுறையின் மேல் கடவுள் தருகின்ற ஒரு அடையாளம் உண்டு. அந்த அடையாளம் இறை வார்த்தையால் முத்திரையிடப்படுகின்ற அடையாளம். உம் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாலும், உம் வலப்புறம் 10,000 பேர் தாக்கினாலும் உம்மை எதுவும் அணுகாது. காரணம், அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும் என்று திருப்பாடல் சொல்லுகின்றது. நானும் எனது குடும்பமும் இறை வார்த்தையால் சூழப்பட்டு இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை என்னை வழிநடத்துகிறது என்பதை உணர வேண்டும். எனது ஆரோக்கியம், எனது குழந்தைகளின் படிப்பு, வேலை, கடவுளின் கரம், இதில் அனைத்தும் இருக்கின்றது என்பதை நம்ப வேண்டும். அன்று ஆட்டுக்குட்டியின் இரத்தம் இருந்த இடம் அவர்கள் தங்கியிருந்த வீடு.
ஆனால் இன்று ஆண்டவர் இயேசுவின் விலைமதிப்பில்லாத இரத்தம் இருக்கின்ற இடம் உங்கள் உடலாகிய ஆலயம். உங்கள் உடல்தான் கடவுள் தருகின்ற ஆலயம். இதை உணர்ந்து வாழும்போது இறைவனின் அருள் ஆற்றல் அதிகமாக கிடைக்கிறது. இன்று நீங்கள் இறைவார்த்தையை பகிரும்போது கடவுள் உங்களை தமது அருளாலும் ஆசீராலும் நிரப்புவார். நீங்கள் பிறருக்கு ஒளி கொடுக்கின்ற, வெளிச்சம் கொடுக்கின்ற மக்களாக இருப்பீர்கள். நேற்றைய தினத்திலே ஒரு அம்மா தொலைபேசியில் அழைத்து என்னிடம் சொன்னார்கள், எனது பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்று தெரியாமல் முடங்கி கிடந்தேன் ஃபாதர், செய்வதறியாது திகைத்தேன். இன்று காலை வந்த இறை வார்த்தை எனது பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைந்தது என்று சொல்லுகின்றார். அன்புமிக்கவர்களை, இந்த இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்வோம். கடவுள் இன்று நம்மோடு இருக்கிறார். அன்று இஸ்ரேல் மக்களின் வீடுகளில் ஆட்டுக்குட்டியின் இரத்தமாக இருந்த கடவுள் இன்று நம்முடைய உடலாகிய ஆலயத்தில், இதயத்தில் அவருடைய இரத்தம் இருக்கின்றது. எனவே நாம் அவரை சுமக்கின்ற பிள்ளைகளாக, அவருடைய விழுமியங்களை சுமக்கின்ற பிள்ளைகளாக இருப்போம். அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.